saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு 2024 ஜூலை மாதம் 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடி கும்பல் எல்லாம் ஒன்று சேர்ந்து பட்ட பகல நட்டநட ரோட்டில் அவர் வீட்டு அருகே வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த செய்திங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பேரதிர்ச்சி உள்ளாக்கியது. வீடியோக்களும் சமூக வலைதளம் நம்ம பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஓராண்டுகள் கடஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து 5ஆம் தேதி ஓராண்டுகள் கடந்தும் கூட இது வரைக்கும் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கப்படலன்னு சொல்லி அக்கட்சியின் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. உண்மையும் அதுதான். அது தொடர்ந்து இந்த ஓராண்டுகள் கழிச்சு நினைவஞ்சலி வந்து நடத்திருக்காங்க. இந்த நினைவஞ்சலில் நிறைய பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. நிறைய வந்து கட்சி பிரபலங்கள், நிறைய வந்து நடிகைகள் நிறைய பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் புதிதாக ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு சிலையும் திறக்கப்பட்டிருக்குங்க. உண்மையிலேயே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எதனால படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க, இது பின்னாடி இருக்க உண்மைகள்லாம் ஏன் மறைக்கப்பட்டிருக்கு, ஓராண்டுகள் கடந்தும் இந்த கேஸ் ஏன் இன்னும் முழுமையாக முடியாமல் இருக்குது, ஏன் இது குறித்து சம்போ செந்தில் இன்னும் முக்கிய புள்ளிகள்லாம் கைதாகாமல் இருக்காங்க அப்படின்றது தான் இந்த காணொலி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு வழக்கறிஞர், கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட வழக்கறிஞர் உருவாக்குனதாக சொல்லப்படுதுங்க. அவர் நிறைய கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பிரச்சனையும் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் 2010 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி பாரதம் அப்படின்ற கட்சியில் வந்து பயணிச்சுட்டு இருக்காருங்க. அதை தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வந்து வராரு. அதுக்கப்புறம் 2024 வரைக்கும் அவர் உயிரோடு இருந்த அந்த ஆண்டு வரைக்குமே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அவர் இயற்கை எழுதியிருக்காங்க, அவங்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொலைக்கு முக்கிய காரணமாக இருந்த முதல்ல 6 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வெட்டியிருக்காங்க. 6 பேர் வெட்டினாங்க, ஆனால் 8 பேர் சரணடைகிறாங்க. ஏன் 2 பேர் எக்ஸ்ட்ரா வந்தாங்க அப்படின்னு காவல்துறை எந்த ஒரு விசாரணையும் பண்ணாங்கன்னு தெரியலங்க. ஆனால் 2 பேருங்கிறது கூடுதலாக வந்து காவல்துறை தானாகவே சரணடைஞ்சிருந்தாங்க. ஆனால் காவல்துறை தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க தான் வந்து சரணடைஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு ஒரு 3 பேரை வந்து காவல்துறை வந்து தனிப்படை ஒரு 10 படை தனிப்படை அமைச்சு அதே பிறகு 3 பேரை வந்து கைது பண்ணாங்க. அந்த 3 பேரை சேர்த்து மொத்தமாக 11 பேர் வந்து கஸ்டடியில் இருந்தாங்க. அந்த 11 பேர்ல A1 குற்றவாளியாக இருக்கக்கூடிய திருவேங்கடம் இருக்கான் பார்த்தீங்களா. இந்த திருவேங்கடம்ங்கிறத முக்கிய குற்றவாளிங்க. இவன் வந்து தான் வந்து எப்படிலாம் வந்து தாக்கினேன், எந்த இடத்துல அந்த பொருள்லாம் பதுக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு காவல்துறையிட்ட சொன்னதாகவும், அதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக குற்றவாளியை கூட்டு போகும்போது அவன் வந்து பதில் தாக்குதல் நடத்தினான் அப்படின்ற காரணத்தினால அந்த திருவேங்கடம் அப்படின்ற நபரை காவல்துறை சுட்டு கொலை செய்யப்பட்டதாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருந்ததுங்க. உண்மையிலேயே ஒரு குற்றவாளிங்கிறவர் அவர் தப்பிச்சு போக நினைச்சிருந்தா எதற்காக வந்து அவர் சரணடையணும், அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இது போலீஸ் திட்டமிட்ட ஒரு சதி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா திருமலை, திருவேங்கடம், விஜய், பிரபு, ராமு, அதன் பிறகு செல்வராஜ், அருள் அப்படின்னு 8 பேர். அதன் பின்னாடி நிறைய பேர் 28 பேர் முதல்ல இந்த கேஸ்ல வந்து இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. 28 பேரை கைது செஞ்சும் கூட இது வரைக்கும் இந்த கேஸ்ல சம்போ செந்தில கைது பண்ணாததுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேள்வி எடுத்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல நிறைய முக்கிய தலைகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட சென்னை மத்தியில் இருக்கக்கூடிய தலைகள், சென்னை வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைகள்லாம் இந்த வழக்குல வந்து ஈடுபட்டிருக்கலான்ற மாதிரி நிறைய வந்து பரவலாக பேசிட்டு இருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த நாகேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்காரு. அவருடைய மகன் அஸ்வத்தாமனுக்காக தான் அவர் இதை செஞ்சதாகவும் அவரும் அதை வாக்கு மூலமாகவும் கொடுத்திருந்தாருங்க. இது ஒரு புறம் இருக்கும்போது அஞ்சலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலர்கொடி, ஹரிதரன், ஹரிஹரன், சதீஷ், இந்த மாதிரி நிறைய பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. கடைசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பு அப்படின்னு ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருந்தாருங்க. இதுல நிறைய தலைகள் வந்து கட்சியோட முக்கிய பொறுப்பாளர்லாம் இதில் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஹரிதரன் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்த கவுன்சிலருங்க. அதே மாதிரி மணிகண்டன் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் வந்து தேமுதிகவை சேர்ந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் கூடிய வடக்கு நகராட்சி செயலராக இருக்கக்கூடியவருங்க. இது மட்டும் இல்லாம நிறைய கட்சி புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டிருந்தாங்க. எல்லாருமே விசாரணை பண்ணும்போது காவல்துறையை மிரண்டு போயிட்டாங்க. என்னடா ஒரு வழக்கில் இவ்வளவு பேர் அதில் உடந்தையா இருப்பீங்க, நிறைய வக்கீல்கள், நிறைய கட்சியினுடைய ஆதரவாளர்கள், கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், இது மாதிரி நிறைய பேர் இதில் ஈடுபட்டு இருந்தாங்க. இவ்வளவு பேர் இந்த வழக்கில் ஈடுபட்டும் கூட முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிற சம்போ செந்தில் அப்படின்றவரை இது வரைக்கும் காவல்துறை வந்து கைது செய்யப்படலைங்க. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக பார்க்கக்கூடிய சிசிங் ராஜாவா இருக்கட்டும், அதே மாதிரி திருவேங்கடமா இருக்கட்டும், இன்னொருத்தர் காக்கா தப்பு பாலாஜி, இந்த 3 பேருமே காவல்துறை வந்து சுட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நீங்க விசாரணை பண்றதா இருந்தா அவங்க தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணியிருந்தாலும் கூட நீங்க காலுக்கும் கீழே தான் சுட்டு பிடிச்சு அவங்கள வந்து முறைப்படி விசாரணை மேற்கொண்டிருக்கணும். ஆனா அதுபடி நீங்க செய்யாம அவங்கள தப்பிக்க ஓட விட்டு நீங்களே சுட்டு கொண்ட மாதிரி ஒரு காட்சியை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய சமூக வலைதளம் உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க காவல்துறை மேல. இப்போதைக்கு சென்னை காவல் ஆணையர் இருக்கக்கூடிய அருண் அவர்கள் அவர் ஒரு வாரத்தில் இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கிலோட ஈடுபட்டிருந்த எல்லா விசாரணையும் நாங்கள் மேற்கொண்டுட்டோம், கிட்டத்தட்ட 90% இந்த வழக்கில் விசாரணை எல்லாம் முடிஞ்சிருச்சு சொல்லியிருந்தாரு. 90% விசாரணை முடிஞ்சிருந்தா எதற்காக இன்னும் இந்த வழக்கு முடியாம இருக்குது? விசாரணை எல்லாம் நடத்தி முடிக்கவே இவ்வளவு ஆண்டுகள் நீங்க கடந்தீங்கன்னா விசாரணை நீங்க முடிச்சு குற்றவாளி யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு சட்டத்தில் முன்னாடி போய் நிப்பாட்டுனதுக்கு அப்புறம் தண்டனை கிடைக்க இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? இந்த கேஸ் திரும்ப மேல்முறையீடு போகலாம், அவங்க தரப்புல இருந்து மனு போடலாம், அந்த மனு வந்து தள்ளுபடி பண்ணப்படலாம், அதன் பின்னாடி வந்து உச்சநீதிமன்றம் போவாங்க. இந்த மாதிரி எவ்வளவு வேலைகள் இருக்கு, இவ்வளவு இருந்தும் கூட ஏன் இன்னும் இவ்வளவு தாமதம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி நிறைய கேள்விகள் பலரும் எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வரல என்னோட கணவனுக்கு சரியான நியாயம் கிடைக்கப்படல, இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், சிபிசிஐடி இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வேகமாக செயல்படுவாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால தான் இவங்க வழக்கு சிபிஐக்கு கேட்கறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எழுந்துட்டு இருக்குங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இதுல வந்து ஈடுபாடு இருக்கு, அவரும் இதுல ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களாகட்டும், விசில் ப்ளோயர் வாராகி அவர்களாகட்டும், இவங்கெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாங்க. எதற்காக நீங்க செல்வ பெருந்தகை வந்து ஒரு சம்மன் அனுப்பி கூட அவர் விசாரணை மேற்கொள்ள அப்படின்ற மாதிரி கேள்விதான் எழுந்துட்டு இருக்குது. அவர் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் கூட அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா குற்றச்சாட்டு வச்சவங்களையும் நீங்க கூப்பிடலாம், குற்றச்சாட்டு பட்டவங்களையும் அவங்க கூப்பிடலாம். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களை சொல்லியிருக்காங்க, இந்த வழக்குக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி இவங்கள்ட்ட கேட்கலாம். எதற்காக இவ்வளவு பெயர் இருக்கும்போது நீங்க செல்வ பெருந்தகை அவர் பெயரை சொன்னீங்கன்னு சொல்லி இவங்க தரப்புல நீங்க கேட்கலாம். இப்படி எதுவுமே ஒரு விசாரணையும் பண்ணாம இந்த வழக்கு சொல்ல போனா அப்படியே ஒரு கேள்விக்குறிதான் நின்றுட்டு இருக்குது. ஓராண்டு ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அந்த வழக்கு வந்து, இந்த வழக்கு இன்ன வரைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலே இருக்குது. இதற்கப்புறம் நீங்க எவ்வளவு தூரம் இந்த வழக்கு எடுத்துட்டு போகாம எடுத்துட்டு போக முடியுங்க. ஆனா இந்த வழக்குல இந்த முக்கியமான குற்றவாளி யாருமே வந்து கைது செய்யப்பட மாட்டாங்க.
சம்போ செந்தில்ங்கிறது கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளமா தலைமறைவா இருக்காரு. ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாம ஒரு தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. அவருக்கு வந்து பாஸ்போர்ட் விசாலாம் மூலியமா அவர் வெளிநாடு தப்பிக்க போகவும் வாய்ப்பும் கிடையாது. அவர் ஏற்கனவே நிறைய கேஸ் அவர் மேல ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவரை இது வரைக்கும் காவல்துறை வந்து கைது பண்ணல. அவர் எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டாருன்னு யாருமே தெரியல. ஒரு கேஸ்ல வந்து ஒருத்தன் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு ஒரு மெயின் புள்ளி அவர் தாங்க. கிட்டத்தட்ட A1 accused. அவர் கண்டுபிடிச்சாதான் அவருக்கு மேல இருக்கிறது யாருன்னு நமக்கு தெரிய வரும். அப்பேற்பட்டவர் கூட காவல்துறையால் கைது பண்ண முடியலன்னா அப்ப தப்பு பண்றதுல எப்படி பயம் வரும்? நம்மளும் தப்பு பண்ணிட்டா நம்ம தைரியமா நம்ம தப்பிச்சு ஓடிடலாம், கண்டிப்பா காவல்துறை நம்மளை பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு அலட்சியம் தானே வரும். இதுவே தவறுகளுக்கெல்லாம் ஒரு முக்கிய ஒரு இதோ ஊண்டுதலாகவும் இருக்குல்ல. அப்ப என்ன பண்ண, காவல்துறை வந்து முன் வந்து இது இந்த மாதிரி குற்றவாளிகள்லாம் தப்பிக்க விடாம கைது செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ்க்கு ஈடுபாடு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரு இதுல ஸ்கெட்ச் போட்டிருந்தாரு அப்படின்ற மாதிரி. அந்த ஆற்காடு சுரேஷை கொன்னதுல ஆம்ஸ்ட்ராங்கோடைய ஆதரவாளர் ஒருத்தர் இருந்தாருங்க. அதனாலதான் அவங்க சைட்ல இருந்து இதுல வந்து ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஆற்காடு சுரேஷ் இருந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய அஞ்சலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து முழுமையா பண உதவியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. மலர்கொடிங்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மலர்கொடிங்கிறவங்களுக்கும் மயிலாப்பூர் சிவகுமார் இருக்காரு பார்த்தீங்களா, ரெண்டு பேருக்கும் கடுமையான மோதல் போய்கிட்டு இருந்தது. அந்த மோதலை கூட பார்க்காம மயிலாப்பூர் சிவகுமாரோடைய ஆதரவாளர் தான் அந்த அப்புங்கிறவரு. அப்புங்கிறவரும் மலர்கொடிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இதுலயும் வந்து ஈடுபட்டிருக்காங்க சொல்லப்படுதுங்க. ஆக மொத்தம் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு ஒருத்தர் கொல்றதுக்காக நிறைய கட்சிகள், நிறைய வழக்கறிஞர், நிறைய ரவுடிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் கண்டிப்பா ஸ்கெட்ச் போட்டு கொண்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேல இருக்க முக்கிய புள்ளி யாருன்னு இது வரைக்கும் காவல்துறை விசாரணை பண்ணி கைது பண்ணப்படலைங்க. இந்த வழக்கு சிபிஐக்கு போனாலும் கூட இந்த வழக்குல வந்து சரியான நியாயம் கிடைக்குமா, இந்த வழக்கை முழுமையாக விசாரிச்சு யார் அந்த உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி தான் இருக்குது. செல்வ பெருந்தகையும் கூட்டு விசாரணை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி தாங்க இருக்குது. இது வரைக்கும் மொத்தம் 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 28 பேர்ல 25 பேர் மேல வந்து குண்டர் தடுப்பு பாதுகாப்பு சட்டம் வந்து போடப்பட்டிருக்குங்க. இந்த 3 பேர் மேல போல நாகேந்திரன் உட்பட ஒரு 3 பேர் மேல அந்த வழக்கு வந்து போடப்படல. மீதி இருக்க 25 பேர் மேலேயும் குண்டர் தடுப்பு சட்டம் போட்டும் கூட இது வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் வந்து முற்று பெறலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து கொண்டாடி இருக்காங்க. அதில் வந்து நிறைய வந்து தலைவர்கள், நிறைய பிரபலங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு வீர வணக்கமும் செலுத்திருக்காங்க. இதுல முக்கியமா என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு 9 அடி உருவ செலவு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த உருவ செலவு வச்சது மட்டும் இல்லாம புதுசா பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா புதிதாக ஒரு கட்சி ஒன்று தொடங்கியிருக்காங்க. கட்சியினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க. எல்லாருமே சகஜம் தாங்க. ஒரு தலைவர் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களோட மனைவியோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகளோ ஒரு கட்சி தொடங்குறது வந்து இயல்பு தான், சகஜம் தான். அதே மாதிரி தான் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் தொடங்கியிருக்காங்க. உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதற்காக அந்த கட்சி தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லி உண்மையிலேயே அவங்களுக்கு தான் தெரியும். ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த பொறுப்பை தொடர்ந்து கொஞ்ச நாள் அந்த பொறுப்புலேருந்து அவங்க தள்ளி வச்சு தான் சொல்லப்படுது. நிறைய இடங்கள்லாம் அவங்க நிராகரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. அதனால தான் அவங்க வந்து புதிதாக ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பரவலாக பேசப்பட்டு இருக்காங்க. இந்த கட்சியினுடைய கொடி வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த கட்சியினுடைய கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா TMBSP அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கமும் இருக்கும், வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு யானை சிம்பிள் கொடுத்த மாதிரி அந்த யானை வந்து தும்பிக்கை மூலியமா ஒரு பேனாவை தாங்கி பிடிச்சிருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா நிறைய வழக்கறிஞர்லாம் அவர் உருவாக்கியிருக்காரு. இறந்த ஆம்ஸ்ட்ராங் ஒரு வழக்கறிஞர், நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க, நிறைய வந்து படைச்சிருக்காங்க. ஒரு ஒரு வரலாற்று சார்ந்து நிறைய வந்து படிக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கணுன்ற காரணத்தினால தான் இந்த பேனா சிம்பிள் வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இதை தொடர்ந்து இந்த கட்சி வந்து தனிச்சு நிற்குமா இல்லை எந்த கட்சி கூட வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்னா நமக்கு தெரிய வரலங்க. எல்லாரும் தன்னை ஒரு கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இந்த பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் தனக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சியினோட தலைவர் அவங்க தான் செயல்படுவாங்க போல இருக்கு. பின் நாட்கள் அந்த கட்சியை கொண்டுட்டு போய் வேற கட்சி கூட கூட்டணி வைக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கட்சியை கொண்டு போய் கலைச்சி வேற ஒரு கட்சியில் கூட இணைய வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்தா கூட நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நமக்கு அந்த மாதிரி கேள்வி எழ ஆரம்பிக்குது. உண்மையிலேயே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எல்லாத்துலயுமே வந்து அவர் மேல கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு. அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் குற்றச்சாட்டு வச்சாலும் கூட நிறைய வந்து இளைஞர்கள் வந்து வழக்கறிஞர்களை உருவாக்கிறார். அதை யாருமே நம்ம மறுக்க முடியாதுங்க. அதனால தான் இன்னைக்கு நிறைய கட்சி தலைவர்லாம் வந்திருக்காங்க அவருடைய இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக. பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்திருக்காங்க, தமிழிசை வந்திருக்காங்க, அதன் பிறகு வந்து தனியரசு வந்திருக்காங்க, அதன் பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாய் தீனா இருக்கார் நடிகர், அவர் வந்திருக்காரு. இது மாதிரி வந்து ப ரஞ்சித்னு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கட்சி தலைவர்லாம் வந்து பிரபலங்கள்லாம் வந்து அவங்களை அஞ்சலி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி அவர் எப்படிலாம் வாழ்ந்தார், எப்படிலாம் மக்களுக்கு சேவை செஞ்சார், என்னென்ன மாதிரிலாம் அவர் செயல்பட்டாருன்ற மாதிரி நிறையவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் சேவை செஞ்ச அவரை அநியாயமாக ஒரு கும்பல் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸ்டாலினுடைய தொகுதியாக இருக்கக்கூடிய அந்த பெரம்பூர் தொகுதியிலே வந்து அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தது ஒரு முக்கிய எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குங்க. இதுவே ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க விட்டுருவாங்க காவல்துறை, அவங்களுக்கு தெரியாதா? ஏற்கனவே 6 முறை அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அலட்சியமா விட்டுட்டாங்க. இனிமே எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் ஏன் ஒரு சாமானிய மக்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை முன்கூட்டியே தடுத்து நிறுத்தணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் எந்த ஒரு இது குற்ற சம்பவம் நடந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், தமிழ்நாடே தலை சிறந்த மாநிலமாக இருக்குன்னு சொல்லி பெருமை பித்திட்டு இருக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதற்காக தன்னுடைய சொந்த தொகுதியில தனக்கு எதிராக ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவர் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட பெரிதளவு எடுக்கப்படலைங்க. இதுல வேற அருண் ஐபிஎஸ் அவர்கள் 90 விழுக்காடு நாங்கள் விசாரணையை முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. விசாரணையை முடிச்சுட்டு எல்லாரும் கொண்டு போய் ஆஜர் பண்ணி நீங்க தகுந்த நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டியதானே, யார் அந்த முக்கிய போலி வெளியிட வேண்டியதானே, கேஸ் முடிஞ்சிச்சுங்க, இன்னும் இவர் ஒரு ஆள் தாங்க பேலன்ஸ் இருக்காரு, இவர் தாங்க முக்கிய ஸ்கெட்ச் போட்டவர், கண்டுபிடிச்சு நாங்கள் சட்டத்தை முன்னாடி நிப்பாட்டுவோம்னு சொல்லி நீங்க சொல்ல வேண்டியதானே, ஏன் உங்களால சொல்ல முடியல? இப்போ இதுலேருந்து யாரோ ஒருத்தர் மறைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியுது. இது விஷயமா நம்ம நேர்காணல் கேட்கும்போது ஒரு 2-3 முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது கூட யார் செஞ்சா நமக்கு நல்லாவே தெரியுது தம்பி, இதெல்லாம் நம்ம பேச முடியாது வெளியில அப்படின்னு சொல்லி அவங்க கூட பயப்படுற அளவுக்கு தான் இந்த சமுதாயன்றது இருக்குது நம்ம பார்க்க முடியுது. இந்த சட்டமும் அப்படிதான் வந்து செயல்பட்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணபலம் படைத்தவங்களுக்கு தான் வந்து செல்வாக்கு மிக்கவங்களுக்கு தான் வந்து பக்கபலமா இருக்காங்க, சாமானிய மக்கள்லாம் பக்கபலமா இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய வந்து குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க. அதற்கு ஏற்ற வகையில தான் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தாலும் நம்ம பார்க்க முடியுதுங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து முன்கூட்டியே ஒரு கண்டறிய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து அலட்சியப்படுத்துறதுனால இதே மாதிரி குற்றவாளிகள் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தப்பும் பண்ண நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி தான் இவரும் ஆம்ஸ்ட்ராங்கும் தண்டிக்கப்பட்டிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆருத்ரா விஷயத்தில் பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் உண்மையிலேயே மக்களுக்கு அது பண்ணியிருக்காரு, வீடுகளெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு, படிப்பு இல்லாதெல்லாம் படிக்க வச்சிருக்காரு, நிறைய புத்தகங்கள்லாம் வந்து இலவசமாக கொடுத்துருக்காரு, நிறைய சேவைகள்லாம் பொது சேவையெல்லாம் ஈடுபட்டிருக்காருன்ற மாதிரி நிறைய பேசினாலும் கூட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ஒரு வீட்டின் அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வருது. உண்மையிலே மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயங்க. யாருமே அதை ஏற்றுக்க முடியாது. அவர் வெட்டின அந்த வெட்டுங்கிறது இன்னமும் ஓராண்டுகள் கடந்தும் கூட நமக்கு அப்படியே மனசில் தான் நிற்குது, எந்த மாதிரிலாம் வெட்டி கொண்டிருந்தாங்க அப்படின்னு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து போதைப் பொருளை பயன்படுத்த அந்த வெட்டுனதா சொல்லப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னமும் போதைப் பழக்கம் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குது. இது குறித்து தமிழ்நாடு அரசு எந்த ஒரு பெரிதான நடவடிக்கை எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, போதைப் பொருளை வந்து கட்டுப்படுத்த மாட்டேங்கிறாங்க. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போக போகுது, இந்த வழக்கை எப்படி முடிக்க போறாங்கன்ற மாதிரி கேள்விக்குறியதாக இருந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இனிமேல் இந்த வழக்கில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, யாரெல்லாம் கைது செய்யப்படுவாங்க, இதுல முக்கிய குற்றவாளி யாரு, அந்த குற்றவாளி எங்க இருக்காரு, எவ்வளவு நாள்ல பிடிப்பீங்கன்னு சொல்லி காவல்துறை வந்து உங்க தரப்புல கண்டிப்பா நீங்க சொல்லி ஆகணும். இல்லைனாலும் கண்டிப்பா இது குறித்து நிறைய போராட்டம்லாம் முன்னெடுப்பாங்க. இவருக்கு நடந்த கொடுமை மாதிரி தமிழ்நாட்டில் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் பார்க்க முடியும். இந்த வழக்கை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா இது முடிவுக்கு கொண்டு வரதுக்கு நிறைய வேலைகள்லாம் காவல்துறை வந்து முடிச்சு விட்டாங்க. ஏன்னா வந்து திருவேங்கடம் அப்படின்ற ஒரு என்கவுண்டர் செஞ்சுட்டாங்க. அவர் இதில் முக்கிய ஒரு குற்றவாளி கருதப்பட்டார். அவரை என்கவுண்டர் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவர் நிறைய தகவலாம் அவர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. காவல்துறையில் கூட இது நிறைய விஷயங்கள்லாம் சொல்றது மூலியமா எங்கே உண்மையெல்லாம் வெளில தெரிஞ்சு நிறைய தலைகள்லாம் சிக்குமா அப்படின்னு காரணத்தினால காவல்துறை என்கவுண்டர் செய்யறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீசிங் ராஜா, அவரும் இந்த வழக்கில் ஒரு முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர். அவர் இந்த உயிரோட கிடையாது, அவரையும் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் இருந்ததை கூட ஏதாச்சும் தகவல் கிடைச்சிருக்கும், அவரையும் கொன்னுட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சம்போ செந்தில், அவரை கண்டுபிடிச்சா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய புள்ளி யாரும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவரையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் தலைமறைவாக இருக்காரு, 15 வருஷமா எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியாதுங்க. இப்போ 3 பேருமே வந்து இப்படி இந்த ஸ்டேஜில் இருக்காங்க போது இன்னொரு புறம் எடுத்துங்க செல்வ பெருந்தகை அவர்கள், அவர் மேலே குற்றம் சாட்டுறாங்க. அவர் தான் முக்கிய பாயிண்டா இருந்து இதில் வந்து ஸ்கெட்ச் போட்டு எல்லாமே செயல்படுத்தினார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. செல்வ பெருந்தகை அவர்களை கண்டிப்பாக காவல்துறை விசாரணை பண்ணவே மாட்டாங்க. விசாரணை பண்ணணும். அவரை கூட்டு வந்து ஏன் உங்க மேலே அப்படி குற்றம் சுமத்துறாங்க, இந்த வழக்குக்கு உங்களுக்கு என்ன காரணம், என்ன தொடர்பு இருக்குது, ஏன் உங்க மேலே அப்படி புகார் அளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட விசாரணை பண்ணுங்க. இந்த வழக்கினுடைய போக்கு கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்ல முடிச்சிருங்க. விசாரணை பண்றதுக்கே நீங்க இவ்வளவு நாள் கடத்துறீங்க. இதுக்கப்புறம் குற்றவாளியை கண்டுபிடிச்சி அவனை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் சட்டத்தை முன்னாடி நிப்பாட்டி எப்போ தண்டனை வாங்கி கொடுப்பீங்க? இதெல்லாம் பார்க்கக்கூடிய குற்றவாளி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளும் தாராளமாக தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணா தாராளமாக நம்ம வெளில சுத்தலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா விரைந்து நீங்க கைது செஞ்சு அவனை சிறைப்படுத்தினா மட்டும்தான் தப்பு பண்றவங்களும் ஒரு பயம் வரும். குற்றங்களை தடுக்கணும் அப்படின்னா காவல்துறை தானாக முன் வந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்க, இந்த கொலை வழக்கில் ஈடுபட்ட அத்தனை பேருமே கொண்டு வந்து சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டி அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் இனிமே இது போன்ற குற்றங்கள் வந்து நடக்காம நம்ம பார்க்க முடியுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம எல்லாரோட விருப்பமும் அதுதான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.